தெலங்கானாவில் 4 வயது சிறுமி மாரடைப்பால் உயிரிழந்த சம்பவம் பெற்றோர்களையும் உறவினர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இளம் வயதிலேயே குழந்தைகளுக்கு மாரடைப்பு ஏற்படுவது மிகவும் அபூர்வமானது என்பதால் இந்த சம்பவம் கவலைக்கிடமானதுமாகும். குழந்தைகளுக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கான காரணங்கள். சில அரிய காரணங்களால் தான் இளம் குழந்தைகளுக்கு இதுபோன்ற மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அவற்றில் முக்கியமானவை: 1. பிறப்பிலிருந்து உள்ள இதய குறைபாடுகள், congenital heart defects. குழந்தைகள் பிறந்தபோது உள்ள இதய அமைப்பில் உள்ள குறைபாடுகள் பரிசோதனை மற்றும் சிகிச்சை பெறாமல் விட்டுவிட்டால் மாரடைப்பு போன்ற பெரிய பிரச்சனைகளை உருவாக்கலாம். 2. மரபணு நோய்கள். லாங் கியூடி சிண்ட்ரோம் அல்லது ஹைப்பர்ட்ரோபிக் கார்டியோமயோபதி போன்ற மரபணு மூலம் ஏற்படும் நோய்கள் இதயத்தின் செயல்பாட்டை பாதித்து திடீர் இதய நிறுத்தத்திற்கு காரணமாக இருக்கலாம். 3. மியோகார்டைட்டிஸ். வைரஸ் தொற்றுகள் இதய தசைகளில் அழற்சியை ஏற்படுத்தி இதய செயல்பாட்டை பாதிக்கக்கூடும். 4. கவாசாக்கி நோய். இந்நோய் பெரும்பாலும் 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஏற்படுகிறது. இது சரியான சிகிச்சை இல்லாமல் விட்டால் இரத்த நாளங்கள் மற்றும் இதயத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும். 5. தவறான வாழ்க்கை முறை. குழந்தைகளுக்கு சத்தான உணவு இல்லாமை அல்லது ஒழுங்கற்ற வாழ்க்கை முறை சிறிய அளவில் கூட இதய ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடும். 6. மருந்துகள் அல்லது நச்சுப் பொருட்கள். சில மருந்துகள் அல்லது தவறுதலாக நச்சுப் பொருட்கள் உட்கொள்வது இதயத்தில் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். குழந்தைகளின் திடீர் இதய நோய்களை தடுக்கும் வழிகள். 1. ஆரம்ப பரிசோதனை. கர்ப்ப காலத்திலும் பிறந்தபின் செய்த உடல்நிலை பரிசோதனைகள் இதய குறைபாடுகளை அடையாளம் காண உதவும். 2. முறையான சிகிச்சை. இதய ஆரோக்கியத்தை பராமரிக்க தொடர்ந்து மருத்துவ பரிசோதனைகள் தேவை, குறிப்பாக குடும்பத்தில் இதய நோய் வரலாறு இருந்தால். 3. அறிகுறிகளை கவனித்தல். நெஞ்சுவலி, சோர்வு, மூச்சுத் திணறல் போன்ற அறிகுறிகள் வெளிப்பட்டால் உடனே மருத்துவ ஆலோசனை பெறுவது அவசியம். 4. சிறந்த வாழ்க்கை முறை. சத்தான உணவு, உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை சிறுவயதிலிருந்தே குழந்தைகளுக்கு பழக்கமாக்க வேண்டும். 5. தொற்று நோய்களுக்கு சிகிச்சை. வைரஸ் அல்லது பிற தொற்றுகளுக்கு உடனடி சிகிச்சை அளிப்பது இதய பிரச்சனைகளை தவிர்க்க உதவும். இறுதியாக, இந்த துயரமான சம்பவம் குழந்தைகளின் இதய ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வை அதிகரிக்க வேண்டும் என்பதையும், பெற்றோர்கள் மற்றும் மருத்துவத்துறையினர் இதுபோன்ற பிரச்சனைகளை தவிர்க்க தகுந்த முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் உணர்த்துகிறது. இந்த சூழ்நிலையில் அந்த குடும்பத்தினருக்கு ஆறுதலுக்குரிய வார்த்தைகள் சொல்வது கடினமானது. அவர்களுக்கு மனதளவிலான ஆதரவு வழங்குவது முக்கியம்.